ரெண்டு விநாயகர் செஞ்சால் போதும். போயிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான விநாயகரை நம்மளே செஞ்சுக்கலாமா? கிளம்புங்க கிளம்புங்க. இதுக்கப்புறம் அதில் ஜுவல்ஸ் அவர் போட்டிருப்பாருல்ல, அந்த நகைகள்லாம் அதில் ஆட் பண்ணணும். உங்களது காட்டுங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? உங்கள் விநாயகருக்கு காட்டுங்க அப்படி திருப்பி.
அழகா லட்டுலாம் எடுத்து சாப்பிட போறாரு.
நான் பண்றேன், நீ மட்டும் அடிக்கிற.
ஏன் நீங்களாம் அடியா? பாஸா ஃபெயிலா?
பாசா
பாஸா ஃபெயிலாவா?
இந்த
எப்படி பார்க்குறது பாஸா ஃபெயிலா? இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஃபைனலி எல்லாமே முடிஞ்சிடுச்சா? எடுத்துகிட்டு போகலாமா? அவ்வளோதான். ஸோ அலங்காரம் இதுக்கப்புறம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம்? விநாயகர் செய்ய
இன்னைக்கு வந்து விநாயகர் chaturthi,
களிமண் எடுக்க
வாங்க, களிமண் எடுக்க வந்திருக்கோம்.
அதனால களிமண்
ஸோ இந்த குழியில் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்காங்க. அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
எடுக்க போறோம்.
எடுக்க போறோம். இந்த குழியில எடுக்க
எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ களிமண்ணை கொத்தி எடுத்துடலாம். ஸோ எவ்வளோ எடுத்துருக்கோம் களிமண்ணை?
9 கிலோக்கு எடுத்திருக்கோம்.
9 கிலோ எடுத்துக்கோ. இங்க பாருங்க,
9 கிலோவா? நல்லா பை நிறைய எடுத்தாச்சு.
1 கிலோ எடுத்திருக்கோம்.
நிறைய
எத்தனை விநாயகர் செய்யலாம் அதில்?
ஒரு 4 விநாயகர் செய்யலாம்.
4 விநாயகரா?
100 விநாயகர் செய்யலாம்.
2 விநாயகர் செஞ்சால் போதும். போயிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான விநாயகரை நம்மளே செஞ்சுக்கலாமா? சரி வாங்க போகலாம், வீட்டுக்கு போகலாம்.
நாங்க வர அடிச்சு அடிச்சு
கிளம்புங்க கிளம்புங்க. ஸோ வீட்டுக்கு போயிட்டு விநாயகர் செய்கிறத பார்க்கலாங்க. அடுத்தது ரெடியா? செய்யலாமா? எடுத்து கொட்டுங்க எடுத்து கொட்டுங்க. வந்தாச்சு வீட்டுக்கு. அதை எடுத்து கொட்டி ஈரம் பண்ணி இப்போ களிமண் ரெடி ஆயிடுச்சு.
Welcome to welcome.
ஹர்ஷா என்ன பண்ணுறீங்க ஹர்ஷா?
விநாயகர் செய்ய போறோம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கு, ஹார்டாகவும் இருக்கு, ரெண்டுமே கலந்து இருக்கு.
செய்யலாமா? என்ன பண்ணணும் இப்போ இதை?
இதை இப்ப நம்ம விநாயகர் செய்ய போறோம்.
இப்போ நாங்க விநாயகர் செய்ய போறோம்.
அதான் என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு? என்ன பண்ணணும் இதில்?
இல்ல தண்ணி அடிக்கணும்.
தண்ணி அடி
தண்ணி அடிச்சுட்டு கொஞ்சம்
தண்ணி அடிச்சுட்டு நம்ம ஒரு பவுல்ல இதை எடுத்து வச்சு
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஈரமாக்கணும். ஈரமாக்கினா தான் விநாயகர் செய்ய முடியும். பண்ணலாமா அடுத்தது?
இப்ப நம்ம வந்து ஒரு
பண்ணலாம்.
ஓகே,
பவுல்ல எடுத்து வச்சுக்கணும் கட்டி கட்டியா. அதுக்கப்புறம் அதுல தண்ணி ஊற்றணும்.
தண்ணி முண்டு போயிட்டு ஒரு ஜக்கில்.
தண்ணி மண்டு வாக்கா.
உனக்கு எத்தனை விநாயகர் வேணும்?
எனக்கு 100 விநாயகர் வேணும்.
100 விநாயகர். நம்ம என்ன கடையாக வைக்க போகிறோம்? வீட்டுக்கு தானே செய்ய போகிறோம்.
ஒரு 10 விநாயகர் போதும்.
2 விநாயகர் போதும் நமக்கு ஒன்று, ஆயா வீட்டுக்கு ஒன்று.
எப்படியோ நம்ம செஞ்சு நம்ம ஆத்துல தான் விட போறோம்.
சரியா?
எப்படியோ நம்ம செஞ்சு ஆத்துல தான் விட போறோம். எதுக்கு நம்ம ஒண்ணு
அதுக்காக இல்லை, அதுக்காக போய் கடையில் போய் வாங்க முடியுமா? கடையில் வாங்கினா அப்படியே என்ன பண்ணுவாங்க, ரெடிமேடாக செஞ்சு தருவாங்க. இதை நாமளே செஞ்சால் நமக்கு என்ன ஆகும்?
சூப்பரா நம்மளுக்கு
நம்ம கைப்பட நம்ம விநாயகர் செய்ய போகிறோம்.
அப்படியே நாங்க வந்து
அதுதான் ஸ்பெஷல் விநாயகராக இருக்கும் நமக்கு. பிசையணும்.
கட்டியே இல்லாம பிசைஞ்சிட்டு இருக்கோம். தண்ணி விட்டு பிசைறோம். எப்படி பிசைறோம் பாருங்க.
தண்ணி ஊத்துடாப்பா.
இதுதாங்க ஓரளவுக்கு பேசிக் ஷேப் இப்போ கொண்டு வந்தாச்சு. தும்பிக்கை, கை, கால், ஒரு உட்காந்துருக்க பொசிஷன் எல்லாமே ஓரளவுக்கு ஃபார்ம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் மித்ரா?
இதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் அடிக்கணும்.
இதுக்கப்புறம் அதில் ஜுவல்ஸ் அவர் போட்டிருப்பார்ல, அந்த நகைகள்லாம் அதில் ஆட் பண்ணணும். உங்களது காட்டுங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? உங்கள் விநாயகருக்கு காட்டுங்க அப்படி திருப்பி. வாவ், நல்லா வந்திருக்கு மித்ரா வந்து.
Thank you.
திருப்புங்க, நல்லா திருப்பி, இப்படி இப்படி திருப்புங்க, திருப்புங்க இந்த பக்கம். கை, துதிக்கை, கால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? சரி சரி, பண்ணிட்ட பிறகு பார்ப்போம்.
இன்னும் அது பக்கத்தில் ஜுவல்ஸு, தட்டு, பழம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். எலி.
இதெல்லாம் பண்ணணும். ஓகே, ஸோ அடுத்த ஸ்டேஜ் என்னன்றதை பண்ணிட்டு காட்டுறேங்க. ஸோ அடுத்ததாக ஜுவல்ஸ்லாம் வச்சு வச்சுங்க நம்ம விநாயகருக்கு. மித்ரா எப்படி இது இப்போ? ஸோ ஓரளவுக்கு அவருக்கு அந்த ஆபரணங்கள்லாம் போட்டு விநாயகருக்கு கண்ணெலாம் வச்சு ஸோ ஓரளவுக்கு இப்போ நமக்கு தயாராக இருக்கார்.
இப்போ என்னோடது
மித்ரா உங்களுடைய விநாயகர் காட்டுங்க. வாவ் மித்ரா, எது காது எது மூக்குனே தெரியலையே.
இது காது, இது காது, இது வந்து கண்ணு, இது வந்து பொட்டு, இது வந்து மூக்கு, இது காலு.
சூப்பர். துதிக்கை தான் ரொம்ப பெருசாக இருக்காரு உங்கள் விநாயகருக்கு.
இப்போ துதி கையை கொஞ்சம் சின்னதாக்கவா?
வேணாம் வேணாம், அப்படியே இருக்கும் கையா. ஓகே, ஸோ உங்கள் விநாயகரும் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டார். இன்னும் நம்ம இன்னொரு விநாயகர் செஞ்சு அதுக்கு அடுத்ததாக கலர் அடிக்க ஆரம்பிச்சிடலாமா?
இதுக்கு ஃபர்ஸ்ட் கலர் அடிச்சு காய வச்சிடலாம்.
இல்லை, கொஞ்ச நேரம் காயட்டும், அதுக்கப்புறம் கலர் அடிக்கலாம். அதை எடுத்து வெளியில், அதை எடுத்து அப்படி நிழலில் வெயிலில் வை, இதை தூக்கிட்டு போய் வெயிலில் வை. பார்த்து அப்படியே வச்சுவா. அவ்வளோதான். ஸோ விநாயகரை நம்மளை பார்த்துக்கிட்டு ரெடியாக இருக்காரு.
இப்போ நம்ம என்னோட விநாயகர் லட்டு அப்படியே திருப்பதி லட்டு மாதிரி ஒன்னோட முடிச்சிட்டோம். ஆமாம் பாருங்க, நம்ம விநாயகர் இப்போ அழகாக லட்டுலாம் எடுத்து சாப்பிட போகிறாரு. இப்போ தும்பி கையில் எடுத்துட்டாரு. இங்கே பாருங்க, கால் ஜுவல்ஸ்லாம் நம்ம முன்னாடி காமிச்ச வீடியோ இப்போ ஜுவல்ஸ்லாம் வச்சு காய வச்சுட்ருக்கோம். வாங்க இப்போ நம்ம ஆல்ட்ரேட் பண்ணுற விநாயகர் போய் பார்ப்போமா? வாங்க.
அடிக்கணும்.
என்ன பண்ணுறீங்கம்மா?
இப்போ நம்ம கலர் அடிக்கிறோம்.
நாங்கள் வந்து
கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வாவ், என்ன கலர் இது?
Yellow ஜுவல்ஸ்க்குலாம் நம்ம எல்லோ கலர்
yellow colour.
போஸ்டர் கலரா?
அடிக்கிறோம். ஆஹா, பேலட் இருக்கு பாருங்க, பேலட் கலர்.
ம் ம்
போஸ்டர் கலர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு லைட்டாக. போஸ்டர் கலர் அடிக்கலாம்.
ம் சூப்பர்மா.
நம்ம வந்து கேர்ஃபுல்லாக அடிக்கணும், ஏன்னா நம்ம இங்கெல்லாம் பட்டுருவோம். அதுக்கு தான் கேர்ஃபுல்லாக அடிக்கணும்னு சொல்கிறோம்.
ம்
சின்ன பசங்க தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க, பெரியவங்க ஹெல்ப் கேட்டு பண்ணுங்க இதெல்லாம்.
ம் சரிங்க மேடம்.
இப்போ நான் பண்றேன், நீ மட்டும் அடிக்கிற.
ஏன் நீங்கெல்லாம் அடியா இவ்வளோ தூரம் வந்து
ஜுவல்ஸ் நிறைய இருக்கு, அடிமா அடிமா, நீங்களும் பாடிங்க.
இப்போ இந்த மாதிரி பெல்ட்டுக்கும் நம்ம இதுதான் அடிப்போம்.
பெல்ட் இல்லை, அது
ஜுவல்
அது ஒட்டியானமா, அவர் ஏதோ இடுப்பில் கட்டிக்கிட்டு இருப்பாரு.
ஒட்டியானம்.
ம் சரி.
அதை எப்படி வேணா சொல்லலாம். அது பெல்ட்டோ இல்லை துணிக்கு வந்து நம்ம இன்னொரு கலர் அடிக்கலாம்.
துணிக்கு என்ன அடிப்பீங்க? ரெட் அடிங்க, ரெட் இல்லை ஆரஞ்சு அடிங்க.
ரெட்டு கலர் அடிக்கலாம், ரெட்டு இல்லை ஆரஞ்சு அடிக்கலாம்.
சரி, அடிச்சுட்டு முடிச்சுட்டு எனக்கு சொல்லுங்கள். எந்த அளவுக்குமா பண்ணுறீங்க கலரு? ஏ என்ன இது, எப்படி ஆக்கிட்டீங்க?
நல்லா தான் இருக்கு ஓரளவுக்கு.
ஃபுல்லாக கலர் அடிச்சு வச்சிட்டீங்க. ஏன் தலைக்கெல்லாம் கிரீடத்துக்குலாம் ஏமா பிங்க் அடிக்கிறீங்க?
ஆமா,
அதெல்லாம் எல்லோ வருமாங்க கிரீடத்தில்.
ஹர்ஷா தான் சொல்லாம அது ரெட் பண்ணிட்டா.
ம் சரி,
கிரத்துல ஆரஞ்சு வருமா?
கிரீடத்துக்கு எல்லோ வரும்.
எல்லோவோ? அதுக்கு மேல அடிச்ச ஒன்றும் இல்லைல்ல.
ம் அதுக்கு மேலேயா?
ஆ
ஈரமாக இருக்கே.
காஞ்சிச்சுப்பா.
ம் சரி அடிங்க. என்ன மித்ரா, எப்போ முடியுவே? இங்கே பாரு, எப்போ முடிப்ப?
அது ஒரு ஹவர் ஆகும்.
ம் சரி, அந்த விநாயகரை பார்க்குறீங்களா?
ஆ
எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு
வாவ், செம சூப்பரா வந்திருக்கு.
தலைவர் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கார் பெருசாக. சரி, இதை முடிச்சுட்டு அனுப்புகிறேன். சீக்கிரம் அதை கலர் அடிச்சு வைங்க, கலர் அடித்து வெயிலில் வைங்க, சரியா? So finally Mitra,
finally நம்ம விநாயகர் முடிஞ்சாச்சு. இதுக்கு நம்ம வந்து உடம்புக்கு அடிக்கல, அதுக்கு உடம்புக்கு அடிச்சிட்டோம்.
விநாயகரை
அப்பா நம்ம ட்ரெஸ்ஸுக்கு அவுட்ல ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் அடிக்கலப்பா.
இந்த விநாயகர் சின்ன விநாயகர்,
எலிக்கணும் அடிக்கலையாப்பா?
எலிக்கா? எலிக்கு வேண்டாம். இது பெரிய விநாயகர், நிறைய லட்டு வச்சுருக்காருல்ல.
பெரிய
இதுக்கு கொஞ்சம்
ஸோ அவ்வளோதான்.
பாஸா ஃபெயிலா?
பாஸ் ஆகல.
பாஸா ஃபெயிலாவா?
இந்த இது இது
எப்படி பார்க்குறது பாஸா ஃபெயிலா?
உடச்சு பார்த்தா
வந்து இது இப்படி சத்தம் கேட்குதுன்னா நம்ம ஃபெயிலு.
இது
இப்படி இப்படி சத்தம் கேட்டுதுன்னா அது நம்ம பாஸு. அந்த மாதிரி.
ஓ அப்படியா?
அம்மா சத்தம் கேட்குது.
ஆமாம், இந்த பூ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
அது பூ என்ன பூ? எருக்கம் பூ.
இறக்கம்பூ. அது ரெண்டு இதில் நம்ம வந்து விநாயகருக்கு கோத்து நம்ம பூ கட்ட போகிறோம்.
இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்? ம் அதில் இருக்கிறத இந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கணும். இது இருக்குல்ல, இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
ஆ
பூ கட்டணும். பூ கட்டணும்.
பூ விநாயகருக்கு கட்டணும். ஸோ இதுதான் நமக்கு இன்றைக்கி நெக்ஸ்ட் டாஸ்க்கு. ஓகேவா?
இங்கே பாருங்க, நான் ஃபஸ்ட்டு பாஸ் பாஸ் பாஸ்.
பண்ணலாமா? சீக்கிரம் கோருமா, டைம் ஆகுது.
எப்படி கோக்கணும்னு நான் சொல்லித்தரேன்.
ம்
நீங்களா கோக்காதீங்க, ஒரு கையில் குத்திப்பீங்க. உங்கள் பேரண்ட்ஸோடைய ஹெல்ப்போட பண்ணுங்க.
அப்போ நீ என்ன பண்ணுற? நீ குத்திக்க மாட்டியா?
நான் எங்கள் பேரண்ட்ஸோட ஹெல்ப்போட தான் பண்ணுறேன். இங்கே பாருங்க எப்படி கோக்கணும்னா, என் நடுவில் இந்த மாதிரி ஓட்டை மாதிரி இருக்கா, அதில் குண்டூசி இப்படி கொத்தி இப்படி கொத்தி இப்படி லைட் இப்படி எடுத்தோன்னா பாருங்க பாருங்க இவ்வளோ தூரம் கொத்தணுங்க.
ம் ஒழுங்காக கட்டு, ஒழுங்காக கட்டு, ஒழுங்காக கட்டு, பொறுமையாக கட்டு. ம்
பசு பசு.
உன்னை கோகோ சொன்னால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாஸ் ஆஃப் ஃபெயில விளையாடிக்கிட்டு இருக்க.
ஆமாம், எனக்கு பாசா இல்லையா ரொம்ப பிடிக்கும். பஸ் நாங்கள் எப்படி விளாட்னா, இது இப்படி டப்புன்னு சத்தம் வந்துன்னா நாங்கள் பாசு, சத்தம் வரலன்னா நாங்கள் பாஸ் இல்லை.
ம், ஃபெயிலு.
நீட்டு இருக்கு.
இப்போ மாலை வந்து ரெடி ஆகிடுச்சு. எருக்கம்பூ மாலை ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததா ஓகேவா? நீ என்ன பண்ணுற? என்ன ஒரு மாலை கோத்துக்கிட்டு இருக்கியா மித்ரா?
சின்னதுக்கு இன்னொரு மேலே கூப்பிடும்.
இப்போ ஃபைனலி எல்லாமே முடிஞ்சிடுச்சா?
ஆ ஆ
எடுத்துகிட்டு போகலாமா? அவ்வளோதான். ஸோ அலங்காரம் இதுக்கப்புறம் பண்ண வேண்டியது அருகம்பு மாலை, எருக்கம்பு மாலையெல்லாம் போட்டு விநாயகருக்கு தேவையானதெல்லாம் வச்சு
அருங்கம்புல்ல வந்து நம்ம வந்து கழுத்துல போடணும், இறக்கம் பூவையும் போடணும். இங்க பாத்தீங்க,
என்ன போட்டு மூடி வச்சுருக்க? ஓகே, ஓகேவா?
அப்படி போனா பெரிய விநாயகர் இருக்கே. அவர் பெருசா இருக்கார்ல, அப்படியே போட்டுரு. இவர் சின்னதா இருக்கார்ல, அதனால இப்படி போட்டுப்பா.
ஓகே, ரெடியா?
ம் ஆ அதுக்கு இப்ப நம்ம
இப்போ எடுத்துகிட்டு போகலாமா? அடுத்தது என்ன பண்ணலாம்? போயிட்டு எல்லாத்தையும் மேக்கப் பண்ணலாம். ஓகேவா விநாயகரை?